இப்போ இம்ப்ளான்ட் வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு இம்ப்ளான்ட் சிகிச்சையில் என்ன பயம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரூ மாதிரி இருக்குது, அதை தாடையில் பொருத்தும் போது பல் எடுக்கும் போதுல ரொம்ப வலி இருக்கும், இந்த சிகிச்சை பண்ணிக்கிறது நம்மளுக்கு வந்து பாதுகாப்பாக இருக்குமா அப்படின்ற ஒரு பயமும் எல்லாருக்கும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்களுக்குலாம் நீங்கள் என்ன சொல்லுங்க?
இல்லை, எனக்கும் அந்த பயம் இருந்தது. ஏன்னா முன்னாலே தூக்கமே வர, நாளைக்கு ஹாஸ்பிட்டலில் போகிறேன் எல்லாம் முடிவு பண்ணிட்டோம், இருந்தாலும் என்ன ஆகுமோ ஏதோ அந்த பயம் இருந்தது. ஆனால் எனக்கு ஒன்றுமே தெரியல. இதுக்கே வந்து இங்கேருந்து பாத்ரூம் போனால் சில பேருக்கு இதுவாக இருக்கும் போல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணாங்க. எனக்கு ஒன்று பிடிச்சின்னு போகிறேன், ஒன்றுமே இல்லாமல் நார்மலாக இருக்கிறேன், நான் எதுவுமே கையில் வேணாமா நானே போகிறேன். அதனால் எந்த பயமுமே கிடையாது. அதனால் தைரியமாக இல்லை. அதை தொலை போடுவோம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. சில பேர் சுத்தமாக நான் கூட லே லேபில் ஒருத்தர் கேட்டேன், வலி அதை நான் எதுவுமே இல்லை பண்ணுறேன். ஆனால் எனக்கு கொஞ்சம் லைட்டாக இருந்தது. ஆனால் தாங்குற வலி தானே தவிர அதிகமாக ரொம்ப கஷ்டப்படுற மாதிரிலாம் இல்லை. அவரு கேட்டால் சுத்தம் எனக்கு சுத்தமாக வலியே இல்லைன்னு ஒருத்தர். சரி, அவரு அவ்வளோ இதுவாகிறார். அதனால் எந்த எந்த பயங்களும் இல்லை, தாராளமாக வரலாம். அப்படி.